ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் 3 month ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ குழந்தை வந்து எவ்வளோ நீளம் இருப்பாங்க, எவ்வளோ வெயிட்டில் இருப்பாங்க, அவங்க உடம்புல என்ன மாதிரி பார்ட்ஸ்லாம் க்ரோத் ஆகிருக்கும் இதை சொல்ல போகிறேங்க. ரெண்டாவது உங்கள் உடம்புல என்ன மாதிரி டிஃப்ரென்சஸ்லாம் தெரியும் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். மூணாவது நீங்கள் என்ன மாதிரி பொருளை இந்த டைமில் சாப்பிட்லாம், என்ன மாதிரி பொருளாக சாப்பிடக்கூடாதுன்றதையும் ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், 3 month ப்ரெக்னன்சியில் வந்து ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த விஷயங்கள் என்னென்னன்றதையும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்போ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் இந்த மாதிரி வீடியோ அப்படின்றப்போ, ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ தான் இந்த மாதத்தில் இருக்கேன் அப்படின்றப்போ இந்த மாதத்தில் தனக்கு என்னெல்லாம் நடக்கும்ன்றதை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்றப்போ நம்ம கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம். ஓகே, இது நார்மலான சிம்டம்ஸ், நம்ம பயப்பட வேணாம். இது அப்நார்மலான சிம்டம்ஸ், உடனே டாக்டரை போய் பார்க்கணுன்ற ஒரு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்ல முறையில் நார்மல் டெலிவரியில் அழகான க்யூட்டான குழந்தை வந்து பிறக்க போது. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க, எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு பாப்பாவை பற்றி பார்த்துடலாம். இந்த 3 மாத கர்ப்ப காலத்தில் வந்து கரு 6.5 முதல் 8 சென்டிமீட்டர் வரை நீளமாகவும் 13 முதல் 20 கிராம் வரை எடையுடன் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தையோட முக்கிய கட்டமைப்புகள் எல்லாமே குரோத் ஆகுங்க. அதாவது கரு வந்து டைமில் நல்லா வேகமாக வளர தொடங்குவாங்க. முக்கியமாக இந்த டைமில் வந்து குழந்தைக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலயமா அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பார்க்க முடியும், சரிங்களா? குழந்தை வந்து நல்ல க்ரோத் இருக்கும் இந்த டைமில். அதாவது உங்கள் குழந்தை இப்போ உங்கள் உள்ளங்கையில் ஒரு பொருள் இருந்தால் எப்படி இருக்கும், உங்கள் உள்ளங்கையில் அடங்குற அளவு ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. அவங்க தலையில் முடிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகிருக்கும். உடம்பு முழுசாக கொஞ்சம் கொஞ்சமாக முடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கும். அவங்களுடைய நுரை விரல்களில் வந்து சின்ன சின்ன கை ரேகைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். உங்கள் கருப்பைக்குள்ளே உங்கள் குழந்தை அந்த வாட்டர் பனிக்குட நீரில் வந்து பாதுகாப்பாக மிதந்துட்டு இருப்பாங்க. அந்த திரவம் அவங்க எங்கேயும் இடிச்சுக்காமல் மோதிக்காமல் ரொம்ப பாதுகாப்பாகவும் கதகதப்பாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஆகும். குழந்தைங்களுக்கு இந்த டைமில் அந்த பாப்பாவுக்கு விக்கல் எடுக்கும். அது உங்கள் கருப்பைக்குள்ளே இருக்கிறதால உங்களுக்கு வந்து லைட்டாக உணர முடியாது. அது மட்டும் இல்லை, லைட்டாக குழந்தை இப்போ லைட்டாக நகர தொடங்குவாங்க. இப்போ உங்களுக்கு குமட்டல் இதெல்லாம் குழந்தைக்கு இருக்கிற அறிகுறிகள் சொன்னேன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க, உங்களுக்கு குமட்டல் குறைஞ்சி கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷன் வந்து 1-2 மந்த் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ குமட்டல் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்கும், சரிங்களா? நிறைய பசி எடுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒவ்வொரு நாளுமே வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ணுன்ற மாதிரி ஒரு ஆசை வந்து வரும். ஒவ்வொரு வேளையும் ஒரு வகை உணவு வந்து சாப்பிட்ற மாதிரி தோணும். உங்கள் உணவு வந்து சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி தோணும். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து 5 மந்த் வரைக்கும் கூட வாமிட்டிங் சென்சேஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து டப்புன்னு வந்து 3 மாதம் ஸ்டார்ட் ஆனவொடனே கூட முடிஞ்சிடும். சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப களைப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப களைப்பாக இருந்திருப்பீங்க. லைட்டாக ஏதாச்சும் ஒரு தெம்பு உடம்புல கிடைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ உங்கள் கருப்பைக்குள்ளே உருவாகி இருக்கும் பனிக்குட நீர் வந்து குழந்தைக்கு ஆதரவாக இருக்கும். உங்கள் குழந்தை வந்து பிறந்த உடனே அதை எடுத்துருவாங்க. உங்கள் இடுப்பையும் மார்பையும் சுற்றி நீங்கள் ட்ரெஸ்ஸு டைட்டாக போட்டிருப்பீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் ட்ரெஸ்ஸு டைட்டாக போடாமையே உங்களுக்கு ஒரு மாதிரி டைட்டாக இறுக்கமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. விரைவில் உங்களுடைய அடி வயிற்றுல ஒரு சின்ன ஒரு கோடு மாதிரி உருவாக போகிறது நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் எப்போவுமே நீங்கள் உங்களை சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். முதல்ல விஷயம் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் படுத்துக்கலாமா படுத்துக்கலாமான்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பகல் நேரத்தில் அடிக்கடி நீங்கள் வந்து பெட்டில் படுத்துகிட்டே இருக்கணும் மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ரொம்ப இடுப்பு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முதுகெலும்புலாம் ரொம்ப ஒரு மாதிரி வீக்கமாக வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி 3 மாதத்தில் வந்து ரொம்ப களைப்பு உங்களுக்கு இருக்கிறது ரீசன் வந்து குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ரோத் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஹார்மோன் அளவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்பேலன்ஸ் ஆகிட்டே இருக்கும். சுகர் லெவல் வந்து குறைஞ்சு குறைஞ்சு கூடும். அதனால் உங்களுக்கு டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். இரும்பு சத்து குறைவு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டயர்ட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற டேப்லெட்டோ இரும்பு சத்து இருக்கிற பொருளோ சாப்பிட்டா அதெல்லாம் சரியாயிடும். வயிறு வலி லைட்டாக உங்களுக்கு ஏற்படுங்க. வயிறு மாதிரி பிடிக்கிற மாதிரியோ ஒரு மாதிரி சுருக்குன்ற மாதிரியோ அப்படின்ற மாதிரி லைட்டாக வந்து வந்து வயிறு வலிக்கும். ஏன்னா கருப்பையில் குழந்தை பெருசாகிறதால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வயிறு வந்து விரிவடைஞ்சு கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு வயிறு வலி வந்து நார்மலாக உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இதுவும் ஒரு நார்மலான விஷயம்தான். சரி, இப்போ எனக்கு வயிறு வலிக்குது, இப்போ நார்மலாக இது நான் இப்போ சொன்ன மாதிரி வயிறு வலிச்சா அது நார்மல். இப்போ நான் சொல்கிற மாதிரி வயிறு வலிச்சா உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். ரொம்ப வயிறு வலிக்குது, ரொம்ப ரொம்ப வயிறு வலிக்குது, வயிறு வலிச்சு பிறப்பு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ஆனால் பிறப்புறுப்புலேருந்து ரத்த கசிவு வந்து வந்துகிட்டே இருக்குன்றப்போ நீங்கள் உடனே இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும். சரிங்களா? தொடர்ந்து அந்த வலி எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, வலி ஸ்டாப்பாகவே இல்லைன்றப்போ உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி கை காலை லைட்டாக வீங்குற மாதிரி இருக்கும், மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும், ஒரு மாதிரி எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் நல்லா புளிப்பான பொருளோ காரமான பொருளோ சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் கர்ப்ப காலத்தில் உங்கள் உடம்புலையும் உங்களுலேயும் ஏற்பட மாற்றம். வயிறு விரிவடைஞ்சு கொடுக்கும், மார்பகங்கள் விரிவடையும், மார்பக காம்புகள்லாம் கருப்பாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து லைட்டாக கோடுகள் லைட்டாக இப்போ தான் உங்களுக்கு தெரியாது, லைட்டாக போட ஆரம்பிக்கும். பிறப்புறுப்பில் நல்லா தளர்வு லைட்டாக ஏற்பட ஆரம்பிக்கும். உங்கள் முடி உதிர்வு கொஞ்சம் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஆண் குழந்தையாக இருந்தால் ஹேர் க்ரோத் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து எங்கேயாச்சும் வெளியே போகலாமான்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். திடீர்னு பதட்டமாக கோவப்படுவீங்க, திடீர்னு டென்ஷன் ஆவீங்க, திடீர்னு கத்துவீங்க. உங்களுக்கு மன ஓட்டம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எல்லாம் உங்களுக்கு வந்து 3 மந்த்தில் இருக்கும். சரிங்களா? இந்த 3 மந்த்தில் இப்போ நான் சொல்கிற உணவுகள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணும். அதாவது பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் எடுத்துக்கணும். மாவு சத்து அதிகமாக இருக்கிற சப்பாத்தி, சாதம், சோளம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். சரிங்களா?
ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க முட்டை, பீன்ஸு, பருப்பு, சிக்கனு, மீன், லைட்டாக சிக்கன் எடுத்துக்கணும், நிறைய எடுத்துக்கூடாது. கால்சியம் அதிகமாக இருக்கிற பால், பால் பொருள், பன்னீர், தயிர், கொண்டக்கடலை இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற வெல்லம், கீரைகள், ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி அயோடின் சத்து உப்பு இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் தான் யூஸ் பண்ணணும். பாக்கெட் உப்புலாம் யூஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப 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 சிம்பிளான விஷயம். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். இந்த 3 மந்த்தில் குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். இது வந்து கரு சிதைவு ஏற்படுறதுக்கான அபாயம் மிக மிக அதிகம். ஏன்னா குழந்தை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்காங்க இல்லையா, குழந்தைக்கு எலும்பு உருவாகும், தசை வளர்ச்சி உருவாகும், கைரேகைகள் உருவாகும், நகங்கள் உருவாகும். இந்த மாதிரிலாம் குழந்தை உருவாகும் பொழுது இந்த 3 மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றது சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு பொருள் சாப்பிட்றதா இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும், சரிங்களா? ஹெவியாக வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் அவாய்ட் பண்ணணும். எங்கேயுமே நீங்கள் போகக்கூடாது, வீட்டில் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா குழந்தையோட முக்கியமான உடல் உறுப்புகளாக க்ரோத் ஆகிற காலகட்டம் இது. எங்கேயுமே மோஸ்ட்லி வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு வெயிட்டையும் தூக்கக்கூடாது, சும்மா கத்தி சண்டை போடக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஒரு பக்கெட் தூக்கி வைக்கிறதுனா கூட வீட்டில் இருக்கவங்க ஹெல்ப் தான் கேட்கணும், சரிங்க? இந்த 3 மாதம் நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். இந்த டைமில் குழந்தை வந்து ஒரு பட்டாணி இருக்குது பார்த்தீங்களா, பட்டாணி, அந்த பட்டாணி அளவில் மட்டும்தான் இருக்கும். குட்டி குட்டி பட்டாணிங்க நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா, அந்த பட்டாணி அளவு மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோங்க. நிறைய பேருக்கு வந்து கர்ப்பம் வந்து தெரியறதே கிடையாது. கர்ப்பத்தோட 10, 11 முதல் 13 வாரங்களில் வந்து உங்களுக்கு வந்து என்டி ஸ்கேன் வந்து எடுப்பாங்க. இந்த மூன்றாவது இந்த என்டி ஸ்கேன் எடுத்து குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. குழந்தை கருப்பையில் தான் பதிஞ்சிருக்கா இல்லை வேறு எங்கேயாச்சும் இருக்கான்றதை குழந்தை செக் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு இந்த என்டி ஸ்கேன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதில் வந்து குழந்தை ஹெல்த்தியாக இருக்கான்றதை செக் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த மந்தில் வந்து மனநிலை மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய யூரின் போயிட்டே இருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டும் இருப்பீங்க. நீங்கள் எதையுமே கவனிக்காதீங்க. ஸ்ட்ரெஸ், ஒரு அம்மா ஆகிட்டீங்க, ஸ்ட்ரெஸ்ஸுன்றதுலாம் அடுத்த பட்ச விஷயம். குழந்தைய மட்டுமே கவனிங்க. உங்களுக்கு தனிப்பட்ட விருப்ப விருப்பங்களை விட்டுட்டு இந்த ப்ரெக்னன்சி திரும்ப நடக்கவே நடக்காது. இப்போ எனக்கு 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. என்னால் திருப்பி அவங்கள கருப்பைக்குள்ளே வச்சுக்கணும் மாசமாக முடியுமா? முடியாது. எந்த ஒரு விஷயமும் அந்த டைமில் நடக்கிறது அந்த டைமில் நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கணும். நிறைய சோஷியல் மீடியா ப்ரெக்னன்சியை பயங்கரமான செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்து நம்மளால் நம்ம தகுதிக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம எல்லாத்தையும் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்கா நம்ம பண்ணலாம், நம்மக்கிட்ட இல்லையா அதை பார்த்து மன உளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய பாட்டு கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, பிடிச்சவங்க கிட்ட பேசுங்க. இது மாதிரி பண்ண ஒரு சில பேருக்கு சந்தோஷம். நிறைய நிறைய யோசிக்கிறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக யோசிங்க, சரிங்களா? நம்மளால் முடிஞ்ச அளவு தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணணும். ரொம்ப ஹாப்பியாக இருங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா இந்த மந்தில் வந்து கருசிதைவு அதிகமாக ஏற்படுது நிறைய பேருக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் ஷேர் பண்ணிட்டேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணுன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதையும் ஷேர் பண்ணுங்கள்.